பள்ளிவாசலில் தொலைந்த ஒரு பொருளுக்காக அறிவிப்பு செய்யக்கூடாது என்று உள்ளது. அப்படி என்றால் நாம் ஒரு வேலை சம்பந்தமாக ஒரு பணத்தை எடுத்து செல்கிறோம். அப்போது பள்ளியில் தொழுதுவிட்டு செல்லலாம் என்று இருக்க அது பள்ளிவாசலில் தொலைந்து விடுகிறது. அப்போது அதை அங்கே தேடாமல் விட்டு விடுவதா? என்னதான் பண்றது? ஏதோ ஒரு பர்ஸை வச்சு மிஸ் பண்ணிட்டு போயிட்டோம், செல்போன் கொண்டு போனோம், செல்போன் அங்கே வச்சுட்டு எங்கிட்டோ மறந்துட்டோம், இப்போ என் செல்போனை காணோம் அப்படின்னு கேட்கக்கூடாதா? ஏன்னா ஹதீஸே இருக்கிறது. அவங்க சொல்ற மாதிரி எப்படி இருக்குன்னு கேட்டால், இது மாதிரி ஒருத்தர் வந்து தொலைஞ்சு போன ஒன்றை தேடுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உடனே அவர் வந்து அவருக்கு கிடைக்காம போகட்டும், லா ரத்தஹல்லா அலைக்க, அல்லாஹ் உனக்கு அதை திருப்பி தராம போகட்டுங்கிற மாதிரி சொல்லிருங்கன்ற மாதிரி ஒரு கடுமையான சொல்ல நபி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த ஹதீஸை வைத்து தான் இது கேள்வி வைக்கப்படுகிறது. ஆனால் அந்த ஹதீஸு பொதுவான காணாமல் போன விஷயங்களை பற்றி பேசுகிற ஹதீஸ் இல்லை. அது என்ன வருது அப்படின்னு கேட்டால், யார் வந்து மன் சமியா ரஜுலன் என்சுது லால்லத்தன், ஒருத்தருடைய ஒன்று கேள்விப்படுறார், சத்தத்தை தேடுறார், சத்தமிட்டு கேட்கிறார், காணாமல் போன பொருளை பற்றி ஒருத்தர் சத்தமிட்டு கேட்கறத ஒருத்தர் செவியுற்றார் அப்படின்னா அப்போ அவர் இப்படி சொல்லட்டும். எப்படி சொல்லட்டும்? லா ரத்தஹல்லாஹு அலைக்க, அல்லாஹ் உனக்கு அதை திருப்பி கிடைக்காம ஆக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லட்டும். ஏன்னு கேட்டால் ஃபைனல் மசாஜித் லம் துப்னலி ஹாதா, பள்ளிவாசல் இதுக்காண்டியா கட்டப்பட்டிருக்கிறது, இதுக்கு கட்டப்படலையே, நீ வந்து பொருள்களை தேடவும் வைக்கவும் அது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக அந்த செய்தி வருகிறது. இதில் வரக்கூடிய விஷயம் வந்து கண்டெடுக்கப்பட்ட அது காணாமல் போன என்று சொல்லப்பட்டாலும் நிஜத்துல நாம காணாமல் ஆக்கிவிட்ட பொருட்களுக்கான விஷயத்தை பத்தி இது பேசலை. அது உண்மையில எதை பத்தி பேசுதுன்னு கேட்டா காணாமல் போன உயிரினங்களை பற்றி பேசுகிறது. காணாமல் ஆகிவிட்ட உயிரினங்கள், உயிரினங்கள் ஒரு ஆடு மாடு ஒட்டகம் கோழி அது மாதிரி ஏதோ ஒன்று கொண்டு வந்திருக்காருன்னு வைங்க, அந்த மாதிரி பொருள் நம்மளை விட்டு காணாமல் போய் விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி காணாமல் போய்விட்ட உயிரினங்களை தேடி பள்ளிவாசல் அலைகிறத ரசூலுல்லாஹ் தடை விதிக்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் பள்ளிவாசலுக்குள்ள கொண்டு வந்து எதுவும் காணாமல் போக போறது இல்லை. ஒரு ஒட்டகமோ ஒரு ஆடோ மாடோ பள்ளிக்குள்ள கொண்டு வந்தா காணாமல் போக போகுது, வேற எங்கேயோ வெளியில தான் காணாமல் போயிருக்க போகுது. வெளியில எங்கேயோ காணாமல் போன ஒன்று வந்து பள்ளிவாசல்ல வந்து தேடுறிய, எங்க காணாமல் போச்சு அங்க தேடாம இங்க வந்து தேடுறிய என்ற கருத்துப்பட தான் நபி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிற அந்த சொல். காணாமல் போன என்று பொதுப்படையாக சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் குறிப்பதை போல தெரிஞ்சாலும் கூட அந்த சொல்லுக்கான சரியான நுணுக்கமான பொருள் என்ன என்பதை தேடி பார்த்தால் ஒட்டுமொத்த காணாமல் போன பொருட்களை பற்றியும் குறிக்கிற சொற்கள் அல்ல, அக்ரிணைகளை பற்றி பேசுகிற சொற்கள் அல்ல. உயிரினங்களை பற்றி சொல்வதற்கு அரபியில் என்ன பயன்படுத்தப்படுமோ அந்த சொல்லுதான் அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால அந்த மாதிரி பொருட்களை தான், அந்த மாதிரி உயிரினங்களை தான் அங்க வச்சு தேடாதீங்க, அதுக்கான அறிவிப்புகளை செய்யாதீங்க. ஏன்னா இன்னொரு ஹதீஸ்ல இன்னும் தெளிவா வருகிறது, மந்தா இலல் ஜமலில் அஹ்மர், ஒரு சிவப்பு ஒட்டகையை குறித்து அதை காணும்னு ஒருத்தர் யாராவது தேடிக்கிட்டு இருக்கிறத நீங்க கேள்விப்பட்டா, அப்ப இந்த வார்த்தைக்கு அது விளக்கமா இருக்கிறது. லால்லத்துங்கிற அந்த சொல்லுக்கு வந்து அந்த செய்தி சிவப்பு ஒட்டகம்ங்கிறது அப்போ உயிரினத்தை தான் குறிக்கிறது என்று புரிகிறது. வேறு ஏதேனும் பொருட்களாக இருந்தாலும், ஒரு வண்டி சாவியாக இருந்தா, நம்ம கையில் கொண்டு வந்த ஒரு பேக்காக இருந்தா, அதையெல்லாம் எங்கே போச்சு எது போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறத பற்றி நபி அவர்கள் இங்கே தடை விதிக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அதை கேட்பது மார்க் அடிப்படையில் தவறாக ஆகாது. மொழிபெயர்ப்பில் ஏற்பட்ட சிக்கல் தான். மொழிபெயர்ப்பு என்னன்னு கேட்டால் காணாமல் போனேன்னு பொதுவாக சொன்னதுனால காணாமல் போனதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம். காணாமல் போன உயிரினங்களை இப்போ குறித்த விஷயங்கள் என்று சொல்லி அது கொஞ்சம் கூடுதல் தெளிவாக அந்த வார்த்தையை சொல்லப்படுகிற பொழுது இந்த சந்தேகம் நமக்கு நிவர்த்தி ஆகிவிடும்.